பொண்ணுங்களோட மனசு கடலை விட ஆழமானது, காத்தை விட வேகமானது, கடவுளால கூட புரிஞ்சிக்க முடியாதுன்னு எல்லாம் காலம் காலமா சொல்லிட்டு வராங்க. ஆனா எந்த ஆம்பளையும் ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சிக்க ட்ரை பண்றது இல்லைங்கிறது தான் உண்மை. பொண்ணுங்களோட மனசை படிக்கிறதுக்கு இந்த 5 உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. 1, உங்க இஷ்டப்படி செய்யுங்கன்னு சொன்னா எனக்கு அதுல விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். 2, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு ஒரு பொண்ணு சொன்னா அவளுக்கு எல்லாம் தெரியும்னு அர்த்தம். 3, சாப்பிட என்ன வேணும்னு கேட்டா அவங்க சுலபமா ஏதோ ஒன்று செய்ய போறாங்கன்னு அர்த்தம். 4, சம்பந்தமே இல்லாத கேள்விகளை கேட்டா ஏதோ பெருசா கேட்க போறாங்கன்னு அர்த்தம். 5, அடிக்கடி ஒருத்தரை சீண்டிக்கிட்டே இருந்தா அவங்கள அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். பொதுவா பொண்ணுங்க வீட்டுல எல்லா முடிவையும் அவங்களே எடுக்கணும்னு விரும்புவாங்க. அதுக்கு நாம சம்மதிக்கலன்னா நேரடியா எதிர்ப்பை காட்ட மாட்டாங்க. வேற வேற விஷயத்துல வேற வேற வழியில எதிர்ப்பை காட்டுவாங்க, குழந்தைய அடிப்பாங்க. பொண்ணுங்க விருப்பப்படி எல்லாரும் நடக்கணுங்கிறது தான் பொண்ணுங்களோட மனசுல இருக்கிற ரகசியம்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.